ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு லாங் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். ஸோ இன்றைக்கி வந்து என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். என் பொண்ணுகளுக்கு பிடிச்ச சாப்பாடு செஞ்சுருக்கேன். வாங்க என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா? வாங்க. ஸோ வந்து குக்கரில் சாப்பாடை எடுத்து வச்சுட்டு காட் பாக்ஸில் எடுத்து மாற்றிட்டு குக்கரோடு வச்சுருந்தேங்க. என் பொண்ணு குளிச்சுட்டு வந்து அம்மா என்ன சாப்பாடுன்னு கேட்டான். வெஜிடபிள் பிரியாணி செஞ்சுருக்கேன் அப்படின்னா, ஹாய் அப்படின்னா, தயிர் இல்லையம்மா அப்படின்னு. தயிர் பச்சடி எப்பயும் செய்வேன். இன்றைக்கி டைம் இல்லைங்க, அதனால் பண்ணவே முடியல. ஏன்னா தம்பி அழுதுகிட்டே இருந்தான், அதனால் பண்ண முடியல. ஸோ பிளேட்டில் எடுத்து வச்சு சாப்பிட்றீன்னு சொன்னேன். அதனால் குக்கரை நகட்டிட்டான். ஸோ என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து வெஜிடபிள் பிரியாணி பண்ணியிருந்தாங்க. ஸோ பாஸ்மதி ரைஸ் கொஞ்சம் இருந்தது, அரிசி கொஞ்சம் இருந்தது. ஸோ அதில் வந்து வெஜிடபிள் பிரியாணி பண்ணிட்டேன். சூப்பராக இருக்கும் இது. ஸோ வந்து நைட்டு வந்து கேரட்டும் பீன்ஸும் அரிஞ்சு கட் பண்ணி வச்சுருந்தேங்க. அதை பொரிக்க காலையில் பொரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுண்டல் ஊற வச்சுருந்தேன். சுண்டல் குழம்பும் கேரட் பீன்ஸும் பொரிச்சிக்கலாம்னு வச்சுருந்தேன். தம்பிக்கு நேற்று தான் நாற்பத்தஞ்சாவது நாள் ஊசி போட்டு வந்தாங்க. தடுப்பூசி மூணு ஊசி போட்டாங்க. குழந்தைக்கு ரொம்ப முடியல, வலிக்கு இல்லைங்களா? ஸோ ரெண்டு நாளைக்கு அப்படி தான் இருக்கும். ஸோ வந்து நேற்று நைட்டு ஐஸ் கட்டி வச்சு ஊற்றுனேன். நல்லா தூங்கிட்டார் நைட்டு. ஆனால் காலையில் ஃபீவர் மாதிரி இருக்குல்ல, அஞ்சரைக்கெலாம் எழுந்திரிச்சிட்டாரு. கொஞ்சமாக முடியலை அப்படி இப்போ அழுதுகிட்டே உட்காந்து இருந்தார். ஸோ நானும் எனக்கு சமைக்கிற மூடே இல்லைங்க. எத்தனை பேர் பார்த்துக்கிறதுக்கு இருந்தாலும் நம்ம குழந்தைங்க அழுதாங்கன்னா நமக்கு கஷ்டமாக தான் இருக்குது. கிச்சன் எதுவுமே இன்றைக்கி க்ளீன் பண்ணலை, எந்த வேலையுமே இன்றைக்கி ஓடலை. சாப்பாடு மட்டும்தான் செஞ்சு வச்சு பாப்பாங்களுக்கு பேக் பண்ணியிருக்கேன். எல்லா வேலையும் அப்படி அப்படி இருக்குது. பாத்திரம் கழுவலை, அடுப்பு கழுவ துடைக்கல. எப்போயும் அஞ்சரைக்கு வேலையை செய்ய வந்தேன்னா ஏழு மணிக்கெல்லாம் வேலையை முடிச்சு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு தம்பியை தூக்குறதுக்கு போயிடுவேன். ஸோ இன்றைக்கி வந்து சுண்டல் கூட அப்படி இருந்துச்சு. சரி பரவாயில்ல, சாயங்காலம் ஸ்நாக்ஸ் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். என்னங்க பண்ணுறது, குழந்தைங்களுக்கு முடியலன்னா நமக்கு வேலையே ஓடாது. ஸோ எவ்வளோ தான் பிரச்சனை இருந்தாலும் குழந்தைங்க நல்லா இருந்தால் தான் நமக்கு வந்து அந்த நாளே நல்லாயிருக்கும். எல்லா வேலையுமே செய்கிறதுக்கும் ச ஹாப்பியாக இருக்கும். இன்றைக்கி வந்து சுத்தமாக வேலை ஓடலை. ஸோ என்ன குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணுமேங்கிறக்காக அவங்களுக்கு மட்டும் சாப்பாடு செஞ்சு அவங்கள மட்டும்தான் ரெடி பண்ணியிருக்கேன். தம்பியை வந்து அத்தை வச்சுருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்க.